இப்போ இன்னையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மக்கள்லாம் புதுசாக வந்திருக்கீங்க இல்லையா, ஒரு சாறு ஒன்று வந்து நம்ம கொடுத்துட்ருக்குறோம் கிளினிக்கில். அது சம்மந்தமான விளக்கம் வந்து தெரிஞ்சுக்கிட்டு சாப்பிட்றப்ப அதனுடைய பலன் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 100% கிடைக்கும். மெயினாக வந்து இப்போ இந்த பச்சளை சாறை தான் நம்ம இப்போ இது பாட்டிலில் அடைச்சி காட்டியிருக்கிறேன் உங்களுக்காக. இந்த பச்சளை சாறை வந்து டெய்லி காலையில் நம்ம வெறும் வயிற்றுல நம்ம கிளினிக்கில் ஒரு 7 மணிக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம் டெய்லி காலையில். இந்த சாறினுடைய பலன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய லிவரை சுத்தம் பண்ணுறதுக்கு இந்த சாறு ஒரு பெரும் பங்கு வகிக்குது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சிறுநீரகத்தை சுத்தம் பண்ணக்கூடிய ஒரு பெரும் பங்கு வகிக்குது. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இறந்த செல்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா நம்ம உடலில், அதாவது டெத் செல்ஸ்ன்னு இருக்கும், அதை எல்லாத்தையும் புதுப்பிக்கக்கூடிய தன்மை, அதாவது இறந்த செல்லு அந்த இருந்த இடத்துல இன்னொரு செல்லை புதுப்பிக்கக்கூடிய தன்மை இந்த சாருக்கு உண்டு. இப்போ இது மட்டும் மாறினாலே நம்ம உடம்புல வந்து பல வியாதிகள் சரியாகும். இப்போ இந்த லிவரு, கிட்னி இதனுடைய தன்மை நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பெருவாரியான டாக்ஸின்ஸை ரிமூவ் பண்ணுறது, அதாவது நச்சுத்தன்மை வாய்ந்த பொருட்களை வந்து ரிமூவ் பண்ணக்கூடிய பெருவாரியான வேலை யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த லிவருக்கும் கிட்னிக்கும் தான். ஸோ அந்த லிவரும் கிட்னி மட்டுமே ஆரோக்கியமாக இருந்தாலே உடலில் அவ்வளோ சீக்கிரம் எந்த நோயுமே வராது, சரிங்களா? ரெண்டாவது லிவர் அப்படிங்கிறக்கூடியது ஒரு பெரிய ஒரு ராஜ உறுப்புன்னு சொல்லுவாங்க. லிவர் சரியாக இருந்தால் உடம்புல அவ்வளோ சீக்கிரம் எந்த பிரச்சனையுமே வராது, எந்த பலகீனமுமே வராது, சரிங்களா? லிவர் சரியாக இருந்தால் ஹார்ட் அட்டாக் வராது, லிவர் சரியாக இருந்தால் பக்கவாதம் வராது, லிவர் சரியாக இருந்தால் எந்த மஞ்சக்காமாலை இது மாதிரியெல்லாம் பிரச்சனைகள்லாம் சொல்கிறாங்க இல்லையா. லிவர் சரியாக இருந்தால் செரிமான சம்பந்தமான கோளாறுகள்லாம் இருக்காது. இது எல்லாத்துக்குமே லிவர் சரியாக இருக்கணும். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அத்தனை நரம்பு மண்டலங்களையும், நரம்புகள்லாம் இருக்கு இல்லையா, அந்த நரம்புகள் அத்தனையுமே ஆளுமையை வச்சு அது கண்ட்ரோலில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா லிவரோடைய கண்ட்ரோலில் தான் நரம்பு மண்டலமே இயங்குது. அப்போ லிவரை நம்ம எந்த அளவுக்கு ஹெல்த்தியாக வச்சிருக்கிறோமோ, லிவரை எந்த அளவுக்கு ஸ்ட்ராங் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உடம்புல இம்யூனிட்டி பவர் பயங்கரமாக ஜாஸ்தியாகும். இந்த ஊழிக்கால நோய்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த கோவிடு இது மாதிரியான இந்த பன்றி காய்ச்சல் அது இதெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, இதெல்லாம் வந்து மக்கள்லாம் கொத்து கொத்தா இறந்தாங்கல்ல, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இம்யூனிட்டி லெவல் ரொம்ப கம்மியாக இருந்ததுனால தான். இப்போ கோவிட் வரப்போகுதுன்னு நம்ம யாருக்கா தெரியுமா? திடீர்னு மறுநாள்லேருந்து ட்ரெயின் ஓடாது, பஸ் ஓடாதுன்னாங்க, எல்லாத்தையும் நிறுத்திட்டாங்க. இது மாதிரியான சூழல் மக்களுக்கு எப்போ வரும் என்னன்னா நமக்கு தெரியாது. எல்லாத்துக்கும் நம்ம தயாராக இருக்கணும். அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம உள்ள இருக்கக்கூடிய உறுப்புகள், ராஜ உறுப்புகள்னு சொல்லக்கூடியதுல மிக முக்கியமானது லிவர். அதை பலப்படுத்தக்கூடிய ஒரு மூலிகைகள் இதில் நம்ம கலந்துருக்கிறோம். ரெண்டாவது கிட்னியில் இருக்கக்கூடிய உப்புத்தன்மையை வெளியே எடுக்கிறதுக்கு, அதாவது யூரியான்னு சொல்லுவோம் இல்லையா, தேவையில்லாத யூரியா, அதை நம்ம குடிக்கக்கூடிய, அதாவது நம்மளை அறியாமலே இன்னைக்கு சாப்பாட்டு பொருட்கள்ல கலர் ஏதோ சேர்ந்துக்கிட்டே இருக்கு.
சட்னி சாம்பார், புதினா சட்னி வைக்கிறீங்கன்னா அதில் வரக்கூடிய கலர்லாம் வேற. ஆர்டிஃபிஷியல் கலர்ஸ் எல்லாம் நம்ம சேர்க்குறோம் இல்லையா? நேற்று தான் நானும் நண்பரும் பேசிக்கிட்டு இருந்தோம். சம்மந்தம் இல்லாமல் கிட்னி நோயாளிகள்லாம் திடீர் திடீர்னு இறந்து போகிறாங்க அப்படின்னு சொன்னோம். இதுக்கெல்லாம் வந்து காரணங்கள் அதுதான். இந்த கூல்ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றது, இந்த என்னதான் நம்ம கலர் கலராக கூல்ட்ரிங்க்ஸ் குடித்தாலும் யூரின் போகிறப்ப நமக்கு வெள்ளையாக தான் போகுது. அப்போ அந்த கலர்லாம் எங்கே போகுது உடம்புல? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்னி தான் வந்து சுத்தப்படுத்தக்கூடிய வேலைகளை எடுத்துக்கிட்டு இருக்கு. ஓகேங்களா? கிட்னி, லிவர் தான். ஸோ அதை சுத்தப்படுத்துறதுக்கான ஒரு வாய்ப்பு தான் இது. சரிங்களா? நம்ம உடம்பே சுத்தப்படுத்திட்டு இருக்கக்கூடிய ஒரு உறுப்பை சுத்தப்படுத்துறதுக்கு ஒரு வாய்ப்பு. சரிங்களா? ரெண்டாவது, இந்த சாறு வந்து தொடர்ச்சியாக 48 நாள் நம்ம கண்டினியூவாக எடுக்கிறப்ப சக்கரை வியாதின்னு சொல்லக்கூடிய டயாபெட்டிக்னு சொல்கிறோம் இல்லையா, சக்கரை வியாதி, சுகர் லெவல்லாம் ரொம்ப நார்மலுக்கு வந்துடும். ஏன்னா இதில் வந்து அந்த ரீஜெனரேட்டிவ் அப்படின்னு சொல்லக்கூடிய மறு உற்பத்தி திறன் வாய்ந்த ஒரு மூலிகைகள்லாம் கலந்துருக்கிறோம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் அது வந்து உயிர்ப்பிச்சு அந்த அதாவது கணையம் கெட்டு போகிறதோ வேலையை நிறுத்திருச்சு அப்படின்னு சொல்றது கிடையாது. சக்கரை வியாதியில் கணையம் தன்னுடைய செயல்பாட்டை குறைச்சிருச்சுன்னு தான் சொல்லணும். அந்த கணையம் தன்னுடைய வேலையை மறுபடியும் செய்யறதுக்கு, மறுபடியும் ஆக்டிவாக மாறுறதுக்கு தேவையான ஹெர்பல்ஸ் இதில் இருக்குது. ஸோ நமக்கு அந்த சக்கரை வியாதி அப்படிங்கக்கூடியதுலேருந்து நம்ம ரிவர்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. லிவரை சுத்தம் பண்ணுது, கிட்னியை சுத்தம் பண்ணுது, இவ்வளவுமே நம்ம இதில் பண்ணோம். இது ரெண்டையுமே லிவரை சரி பண்ணிட்டாலே பார்த்தீங்கன்னா உடலில் பெருவாரியான பிரச்சனைகள் சரியாயிடும். மெயினாக இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேடிஸ் தெரியும், வீட்டில் ஜென்ஸு இருக்கிறாங்க அப்படின்னா ரொம்ப நாள் அந்த ட்ரிங்க்ஸ் எல்லாம் சாப்பிட்ருப்பாங்க. இது மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிறவங்களா இருக்காங்க இல்லையா, அதெல்லாம் இது ஒரு 48 நாள் சாப்பிட்டாங்கன்னா கல்லீரல் எவ்வளோ பாதிப்பில் இருந்தாலும் மீண்டு வந்துடுவாங்க. நம்ம உடல்லையே சீக்கிரம் தன்னைத்தானே சரிப்படுத்திக்கக்கூடிய உறுப்பு எதுன்னு கேட்டிங்கன்னா லிவர் தான். பாக்கி எல்லா உறுப்பும் லங்ஸ் ஒன்று டேமேஜ் ஆகிடுச்சு, ஹார்ட் கொஞ்சம் ஸ்லோ ஃபங்க்ஷன் ஆகிடுச்சு, கிட்னி ஸ்லோ ஃபங்க்ஷன் ஆகிடுச்சு அப்படின்னா அது மீண்டு வரதுக்கு ரொம்ப நாள் ஆகும். ஆனால் லிவர் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரம் சரியாகி வந்துடும், டக்குன்னு சரியாகும். அதே டைம் டக்குன்னு வீணாகவும் போகும். அதை ஃபால்ட்டும் பண்ணக்கூடாது நம்ம. ஓகேங்களா? ரொம்ப நாள் லிக்கர் சாப்பிட்டு ட்ரிங்க்ஸ் பண்ணி லிவர்லாம் கெட்டு போயிருக்கு அப்படின்னா இதை மாற்றி கொண்டு வர்றதுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு. அதே மாதிரி சக்கரை வியாதினால ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க, அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது தொடர்ச்சியாக எடுக்கிறப்ப இந்த சக்கரை வியாதியோடைய அளவு குறையுது. சரிங்களா? இது நம்ம ஃபாலோ பண்ணாலே போதும். லிவரே கம்ப்ளீட்டாக க்ளீன் ஆகுது அப்படிங்கிறப்ப மஞ்சக்காமால ஒரு பிரச்சனையே இல்லை. மஞ்சக்காமாலையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10-15 நாள்லேயே நமக்கு இதில் நல்ல மாற்றங்கள் தெரிய ஆரம்பிக்கும். சின்ன சின்ன லைஃப் ஸ்டைல்லாம் மாற்றிக்கிட்டு நம்ம இதை செய்கிறப்ப நல்ல மாற்றங்கள் தெரியும். இது அனைவரும் இதை வந்து பயன்படுத்திக்கிட்டு நான் ஓரளவுக்கு நல்ல உடல் ஆரோக்கியத்தை மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். இது வந்து டெய்லியுமே நம்ம இன்னிலேருந்து கொடுக்கலான் இருக்கிறோம். யார் யார் பயன்படுத்திக்கணுமோ பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? அதாவது இந்த மூலிகையை வந்து பார்த்தீங்கன்னா மிஞ்சி போனால் ஒரு குழிக்கரண்டின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அளவுக்கு சாப்பிட்டாலே போதுமானது. அதாவது நல்ல பொருளை அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. அது மாதிரி இது ஒரு அளவுக்கு மீறி சாப்பிட தேவையில்லைங்க. சரிங்களா? ஒரு குழிக்கரண்டி நம்ம பார்த்துருப்போம். அதாவது அது அதிகபட்சம் ஒரு 20 ml வரும். 15லேருந்து ஒரு 20 ml daily எடுத்தீங்கனாலே போதுமானது.
100 ml, 150 ml, சில பேர் 200 ml ஒரு சொம்பு நிறையா குடிக்கிற ஆள்லாம் எனக்கு தெரிஞ்சிருக்கிறாங்க. அதெல்லாம் வேஸ்ட்டு, சரிங்களா? அதாவது தென்னை மரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 200 லிட்டர் தண்ணி உள்ளே உறிஞ்சுமா. அதுக்கு மேலே எவ்வளோ நேரம் நீங்கள் தண்ணி பாய்ச்சினாலும் அந்த தண்ணி வந்து வேஸ்ட்டாக தான் போயிட்டு இருக்கும். மண்ணு தான் உறிஞ்சிக்கிட்டு இருக்குமே தவிர தென்னை மரம் அவ்வளோதான் எடுக்கும். அது மாதிரி நீங்கள் என்னதான் நல்ல பொருளை உள்ளே கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா அதுக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கும், மிச்சத்தெல்லாம் கழிவாக மாற்றி வெளியே அனுப்பிச்சிடும். அதனால் தேவையான அளவு கொடுத்தாலே இது போதுமானது, சரிங்களா? இப்போ நம்ம காட்டியிருக்கிறோம், இந்த அளவு நம்ம எடுத்துக்கிட்டாலே போதும் இது, சரிங்களா?